வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். நம்ம தொடர்ச்சியா புத்தக விமர்சனங்கள்ல தெரிந்தவர்களின் புத்தகம் மட்டும் இல்லாம சிறப்பான நான் வாசித்த புத்தகங்களை பற்றி பேசிட்டே இருக்கோம். ஒரு சிறுகதை தொகுப்பை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நெருக்கமான அணுக்கமான நம்ம ஊர் பாஷை பேசக்கூடிய வழக்கு சொற்கள் கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு ரொம்ப பாதிப்படைய வச்ச ஒரு தொகுப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு தொகுப்பாக அது இருக்கணும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நம்ம பகுதி வட்டாரத்துல முத்துப்பேட்டை, தில்லை விளாகம், இதுல ரெண்டு பகுதியா நம்ம பிரிக்கிறோம். பொதுவா அந்த புத்தகத்தை முதல்ல சொல்லிடுறேன். அந்த புத்தகம் இதுதான் கோட்டவம். இந்த கோட்டவத்துல கோட்டவங்கிற பகுதியே என்ன மாதிரி பகுதி அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். அவர் ஒரு கதைக்கு, அவர் 5 கதை தான், பல பக்கங்கள் கொண்ட கதைகளாக எல்லா கதையுமே இருக்கு. அந்த 5 கதைகளிலுமே ஊர் வாசம் மிகுந்ததா இருக்கு. இப்ப நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கதை அப்படின்னா, ஒரு சிறுகதை அப்படின்னா ஒரு பக்கம் கம்மியா இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுத்திட்டத்தை உடைச்சிருக்கிறார். அப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டுடைப்பு நடந்திருக்கு. ஒரு கதையின் உணர்ச்சி ஒரே மாதிரி வந்துட்டே இருக்கணுமா, வந்துட்டே இருக்கா, அப்படி இருக்கு. அதுக்கான கதை அமைப்பு இருக்கா, இருக்கு. கதைக்குள்ளார டயலாக் எப்படி இருக்கு, வசனங்கள் எப்படி இருக்கு, அது சிறப்பா இருக்கா, இருக்கு. ஊர் வழக்கு சொற்கள் அதீதமா இருக்கா, இருக்கு. அதுக்கான நேர்மையை அந்த கதை செய்திருக்கிறதா அப்படின்னா, இப்போ ரெண்டு வகையா நம்ம சிறுகதைகளை பேசுவோம். ஒண்ணு, கதையை இவர் எழுதினாரு அப்படின்னு சொல்லுவோம். கதை இவரை வைத்து எழுதி கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோட்டவத்தின் கதைகள் அலையாத்தி செந்தில் எழுதின மாதிரி எனக்கு அதை ஒப்புமை சொல்ல தெரியல. கதைகள் எழுதி கொண்டன, அந்த கதைகள் அங்க விரைந்து கிடக்கு. அதுல இந்த கோட்டம் நாங்க தப்பத்தான வெளி அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பத்தான வெளி, தப்பத்தான வெளிக்கு அப்புறம்தான் கோட்டவம்.
இதை எப்படி பேசலாம் அப்படின்னா, ஒரு நெய்தல் நிலமும் மருத நிலமும் ஊடாடக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி இருக்கும். முக்காவாசி பகுதி அப்படிதான் நெய்தலும் இருக்கும். கடல் அங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ள இருக்கும், இல்ல அரை மணி நேரத்துக்குள்ள இருக்கும், இல்ல 10 நிமிஷத்துக்குள்ள இருக்கும். கடல் பார்க்கும் தொலைவுல இருக்கும். கடலுக்கு பிறகான கடற்கரை, கடற்கரைக்கு பிறகான வயல்வெளிகள். இந்த கடற்கரைக்கு பின்னான இல்ல அந்த காட்டு பகுதிக்கு பின்னான ஒரு பகுதியைத்தான் நம்ம கோட்டம்னு சொல்றோம். கோட்டம் ஊரோட அந்த உச்ச அந்த அந்த கடைசி பகுதியாக இருக்கிறது. ஒரு அது கடலுக்கு அந்த பக்கம், ஆற்றுக்கு அந்த பக்கம் ஒண்ணும் இல்லைங்கும் போது கோட்டம்னு சொல்றோம். இது வந்து என்னோட நிலப்பரப்புல இப்படி ஒரு பிரிவு இருக்கு, அவரோட நிலப்பரப்புலையும் அப்படிதான் பிரிவு இருக்கு. சிலர் வந்து இந்த தப்பத்தான வெளியேயே கோட்டம்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கோட்டமம் என்பது அந்த ஊரின் வயல் பகுதியை சொல்லும் பகுதி. பொதுவா அந்த வயல் பகுதி. இப்ப மானாவரின்னு ஒரு இடத்த சொல்லுவோம், அங்க அறுத்து திருப்பி அதை போடலாம். அது மானாவாரிங்கிறது உள் நிலப்பகுதியாக இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்லப்பட்டிருக்கு, இதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய கட்டாயங்கள் என்னன்னா தெரியாது, அளம்னா தெரியாது. சு தமிழ் செல்வி எழுதின பிறகுதான் எது களம் எது அலம், இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம தொடர்ந்து பேச்சுக்கு உட்படுத்துறது. சு தமிழ் செல்வி இந்த பகுதியை ஓரளவுக்கு நிறைவாக தன்னோட நாவல்கள்லையும் அவங்க வச்சிருக்காங்க. கீதாரி நாவல்லையே முழுக்க முழுக்க இருக்கும், கற்றாழை நாவல்ல இருக்கும். அதற்கு பிறகு அங்கிருந்து கதை எழுதினவங்க அதை அப்படியே வச்சிருக்காங்களா வச்சாங்களாங்கிறது குறை. இப்ப இந்த நிலப்பரப்புல கீழ தஞ்சை என்பது எதெல்லாம் கீழ தஞ்சை அப்படின்னு ஒரு நிலப்பரப்பை பேச வேண்டியது இருக்கு. இதெல்லாம் பேசினாதான் இந்த கதையோட ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் நாம புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நிலப்பரப்பு தஞ்சையின் மேல தஞ்சை, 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 தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதி. இப்போ கும்பகோணம் பகுதியெல்லாம் செழிப்பா கதைகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. செழிப்பா அப்படின்னா மேல்தட்டு மக்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்த வர்றவங்களும் கீழே உள்ளவங்களும் அடுத்தடுத்த வர்க்க பிரிவினைகள்ல வந்ததை எல்லாத்துலயும் பதிவு இருக்கு. இந்த பகுதி குறிப்பா திருவாரூரோட கடைமடை பகுதி, இது வந்து கடமடை பகுதின்னு சொல்லுவோம். வானம் பார்த்த பூமி கடமடை பகுதி. ஆறு கடைசியா ஓடுகிற இடம். காவிரியும் அதுல 2 ஆறு, பாமை ஆறு, கோரை ஆறுன்னு 2 ஆறு கலக்கிற இடமாகவும் அது இருக்கு. அந்த ஊருக்கு நிலப்பரப்பு ஒரு பக்கம் பாமணி ஆறு, ஒரு பக்கம் கோரை ஆறு. இது எங்கேருந்து தான் போய் காவிரியோட கிளை ஆறுகள்ல வந்து தான் அது வந்து அங்க வருது.
அந்த தண்ணி வர்றப்பதான் விவசாயங்கள், மற்ற நேரத்துல காய்ச்சலா இருக்கும். இப்ப போர் செட்லாம் வந்துருச்சு, நிலப்பரப்பு மாறி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒரு கோட்டவத்துல வந்து போர் செட்லாம் போட முடியாது. 20 அடியில நல்ல தண்ணி வரும், அதுக்கு மேல உப்பு தண்ணி தான். உப்பு கலந்த தண்ணிகள். அது சாதாரணமாவே ஏன்னா கடலை ஒட்டி இருக்கிற பகுதினால தண்ணி வந்து மேல இருக்கும். நல்ல தண்ணி மேல அடுக்குலயே நல்ல தண்ணி எடுத்துடலாம். ஒரு 20 அடி 30 அடியில பெரிய 400 அடி போர்லாம் போடுற தேவையில்லை. இது ஒரு வகை. இந்த வகையெல்லாம் என்ன தொழில்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, என்னென்ன இன வரைகள் இருந்திருக்கு, இதெல்லாம் அந்த கதைக்குள்ளார ஒவ்வொரு கதைகளையும் வெவ்வேறுபட்ட விஷயங்களை, களத்தை, உழைப்பை பேசியிருக்கிறார். ஒவ்வொரு கதையிலையும் அது ரொம்ப ஃபென்டாஸ்டிக் நரேஷன் இருக்கு. அவருக்கு ஏற்கனவே இந்த மொழி வளம் அவருக்கு வந்திருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவரிடம் நேராகவும் சொல்லியிருக்கேன். இதன் வழியாகவும் அவருக்கு குறிப்பா சொல்லணும், இந்த மொழி வளம் ஓப்புரானங்கிறது எங்க ஊர் பாஷை. ஓப்புரான நானும் பயன்படுத்திருக்கேன். கழிச்சல்ல போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பகுதியோட முஸ்லிம் பெருமக்கள் சாதாரணமா சொல்றது கழிச்சல்ல போவோம், கழிச்சல் அப்படிங்கிறது டாய்லெட் டிசென்ட்ரி போகிறத தான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலியாயில போ, திட்டுறது, இந்த திட்டு சொற்கள், இது போல வழக்கு சொற்கள் நிறைய. மாட்டை ஓட்டுறது, அப்புறம் மாடு விஷயங்கள், மட்டை முடையிறது, தென்னை வளர்ப்பு, அப்புறம் இறால் பண்ணை அந்த வளர்ப்பு, கோழி இறால் பண்ணை, மீன் வளர்ப்புகள், அது சார்ந்து கொஞ்சம் தான் இவர் வந்திருக்காரு. அப்புறம் அந்த மண்ணை ஆற்று மணல் கொள்ளை, அது பிரதானமா நடக்கிறது. இப்போ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க அந்த நிலப்பரப்புல, அந்த இன குழுக்கள் அப்படி என்ன செஞ்சிட்டு இருந்தது? அங்க வந்து அம்பலகாரர் இருந்திருக்காங்க, தேவர் இருக்காங்க, வெள்ளாளர்கள் இருக்காங்க. அம்பலகாரர்னு சொல்ற அந்த முத்தரையர் அவங்க 2 பேரும் இருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி யார் இருக்கா? தேவர் பெருமக்கள் இருக்காங்க, 2 இன பெருமக்களும் இருக்காங்க, கோணார்கள் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குள்ளேயும் எப்படி ஊடாடி என்ன நட்பு இருக்கு அப்படின்னு ஒரு கதையில மிக அழகாக அந்த நட்பை விவரிக்கிறார். நம்ம அது கண்ணீர் வர வரைக்கக்கூடிய ஒரு நட்பாக இருக்கும். இப்படி ஒரு நட்பு, பணத்தை பத்தி பேசாத, அப்படி பணம் பார்க்கும் பொழுது பணத்தினால வரக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், அதனால எழக்கூடிய வேறு வேறு விஷயங்கள், இதெல்லாம் வந்து அங்க வந்து என்ன ஆயிருது அப்படின்னா பிரச்சனைக்குரியதா மாறுது.
ஸோ இதுதான் வந்து இந்த கதையில பேசப்பட வேண்டிய ஒரு தளம். சில கதைகள் வந்து அப்படியே நேரா நேரேஷன்ல போகுது, மட்டமுடைகிற விஷயங்களை பேசிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள உள்ள குழந்தைகள் விளையாட்டு, அந்த குழந்தைகள் செய்யற சேட்டைகள், அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். குழந்தையோட சொல்லும் போதே ஊரை பற்றி விவரணை செய்யறாரு, ஊர் கோயிலை பற்றி விவரணை செய்யறாரு. சிவனும் ஒரு பக்கம் ராமரும் இருக்கிறது, அங்க ராமர் கோயில்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது அந்த இது. அப்புறம் கிடை போடுற அந்த வாழ்க்கை முறை, கிடை போடுற வாழ்க்கை முறையில இன்னைக்கு பேசப்படாமலே போயிட்டு அதை பற்றி யாரும் விவரணை செய்யலை அப்படிங்கிறது. அந்த கிடை போடுறதுக்காக வர்ற பெருமக்கள், அதுதான் கீதாரி நாவல்ல முழுமையாகவே ஆடு கிடை, மாட்டு கிடை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிடையிலேயே நம்ம வாத்து கொண்டு வருவாங்க. வாத்து முட்டையெல்லாம் நான் திருடி சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். அப்படி சீம்பால் சீந்தி குடிச்சது, இது மாதிரி கிடை மாடு மேய்த்தலுக்குள்ளார நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்மளை அங்க இழுத்துக்கிட்டு போய் அப்படியே கதை ஓட்டத்துல போகும். பொதுவாக ஒரு கதை போக்கு எப்படின்னா ஒரு ஆரம்பம், அப்புறம் ஒரு ஏற்றம், அப்புறம் ஒரு இறக்கம் அப்படி இருக்கும். ஒரு ஏற்ற இறக்கத்துக்கு அப்புறம் ஒரு சிக்கலை சொல்லுவோம், இல்லை பிரச்சனைகளை சொல்லுவோம். அந்த பிரச்சனையை விடுவிப்போம், அந்த பிரச்சனைக்கு ஒரு தவிப்பை கொடுப்போம். அது நடக்குமா நடக்காதான்னு ஒரு பதட்டம் எழும், அப்புறம் அதுக்கு ஒரு முடிவு கொடுப்போம். அப்படியான நரேஷன் சில கதைகள்ல இருக்கு. எல்லா கதையிலையும் இந்த கதை போக்கு இல்லை. சில நேர கதைகள்ல சில கிளை கதைகள்லாம் ஓடி ஊடாடி வருது. ஆனா அந்த உணர்ச்சி மாறணும். அந்த நமக்கு நம்ம உள்ளத்துல எழக்கூடிய அந்த உணர்ச்சி அப்படியே பொங்கி வந்துகிட்டே இருக்கு, அதை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கதையோட அதிக பக்கங்கள் சில நேரம் நமக்கு சலிப்பை தரலாம், சிலருக்கு அது தரும். இந்த ஊரை பற்றி தெரியாதவர்களுக்கு ஆர்வமும் கூடலாம். என்ன இப்படியெல்லாம் இருக்கா, இப்படியெல்லாம் சொல்லிட்டு போவாங்களா, இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு. இதெல்லாமே அந்த காலத்துல கதைகள்ல கேட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு நவீன உக்தி கொண்ட கதை தான் முன்னோடியா. அது ஏற்கனவே காக்கை சிறகு நிலையிலே வந்திருக்கு. ஒரு ரெண்டு இது வந்து அந்த சாமியை பேசிக்கொள்ற மாதிரி ஒரு கதை. சாதாரண மனிதர்கள் யதார்த்தத்துல என்ன நடக்குது, அதுல ஒரு கிண்டல், ஒரு நக்கல், ஒரு நக்கல் குசும்புன்னு ஒண்ணு இருக்கு. திருவாரூர் குசும்புன்னு சொல்லுவோம், கும்போணத்தான் குசும்புன்னு சொல்லுவோம்.
அது மாதிரி முத்துப்பட்ட குசும்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த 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 நக்கலும் நையாண்டியுமா கதையை கொண்டுட்டு போறதுல மிக நேர்த்தியா போற போக்குலையும் அடிச்சுட்டு போறாரு. வெற்றியாளரா மாறி இருக்காரா அப்படின்னா இது ஒரு வெற்றி ஒரு தோல்வி என்று நிர்ணயிக்கக்கூடிய இடம் கிடையாது. அவரு நின்றுருக்கார், கதைகள்ல கோட்டவத்துல நின்றுருக்கார். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான ஜேர்னர் அப்படின்னு சொல்லலாம், ஒவ்வொரு சூழலை சொல்லக்கூடியது. ஒரு கதையில நம்ம நம்ம ரொம்ப கதைய முடிவை நம்ம நிர்ணயிச்சுக்கலாம், நல்லா தெரிகிற மாதிரி கூட இருக்கும். ஏன்னா கதையோட ஆரம்பம் அதுதான் முடிவாக போகுதுன்னு. ஆனா அதை எப்படி முடிக்க போறாரு அப்படிங்கிற அந்த பிரச்சனையை எப்படி அதை சிக்கலுக்கு சொல்ல போறாரு, அந்த சிக்கலை எப்படி விடுவிக்க போறாரு அப்படிங்கும்போது அதை கொண்டாந்து அந்த அந்த மரம் ஏறி தென்னை மரம் வெட்டுறவங்களோட கதை பற்றி பேசும்போது குழந்தைய படிக்காம அந்த பண்ணை தோப்பு கலைச்சிட்டு போறது. ஏன்னா இந்த பகுதிகளில் பண்ணைகள் அதிகம் இருக்கு. எப்படி அந்த பண்ணைகள் வந்ததுங்கிற ஹிஸ்டரியும் அதை சொல்லியிருந்தா கதைகள்ல இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் வேறு வேறு கதைகள்ல அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். இது எப்படி வந்ததுன்னா, முன்னாடி இங்க வந்து ஒரு ஒரு நில மீட்பு போராட்டம் ஒண்ணு நடக்குது. பெரிய ஐயர்மார்கள் தான் பெரிய பெரிய நிலம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு ஒரு சூழல் டெல்டால ஒரு பகுதியில ஒரு போராட்டம் அடிச்சு விரட்டுறாங்க எல்லாரையும். அப்படி அடிச்சு விரட்டும் போதோ இல்ல அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் மேலெழுந்து பெருசா வருது. அப்ப செட்டியார்கள், முதலியார்கள், உடையார்கள், முதலியார்களை விட உடையார்கள், செட்டியார்கள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டாங்க. சில செட்டியார்கள் கொடுத்துட்டு போயிட்டாங்க. முழுக்க முழுக்க ஐயர்மார்கிட்ட இருந்த கணக்க பிள்ளைகள், ஐயர்மார்கிட்ட இருந்து இருந்த வேலை பார்த்தவங்க தான் வாங்கிட்டாங்க. இது அங்க பிரசித்தி பெற்ற பேச்சு, இது எப்படியெல்லாம் இந்த நிலமெல்லாம் வந்தது அப்படின்னு. பெரிய பெரிய ஏக்கர் ஏக்கரா நிலங்கள் வந்து மீட்கப்பட்டுச்சு, கொடுத்துட்டு போயிட்டாங்க. நிறைய நிலங்கள் திருத்துறைப்பூண்டி பகுதி வரைக்குமே அப்போ ஐயர்லாம் அடிச்சு, இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நான் சொல்றது 65 1965 ரேஞ்சான பிரச்சனை. அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம். இந்த கால நிர்ணயம் சரியா என்னால சொல்ல முடியல. ஆனா இப்பதான் அப்பதான் அந்த நிலம் கைமாறுது, அடுத்த இடைநிலை சாதிகளுக்கு கை மாறுது, அவங்க பண்ணைகளாக மாறுகிறாங்க, அதெல்லாம் சேகரிச்சு வச்சுக்கிறாங்க. அப்புறம் அங்க கடற்கரை பகுதியா தானே இருந்திருக்கும் அப்படின்னு குடியேறும் போது பெரிய பெரிய நிலங்களை பரப்பி வச்சுக்கிட்டு உட்கார்ந்தவங்களும் அங்கேயே இருந்த நில. இப்ப இந்த ரெண்டு பிரிவே அவர் சொல்லியிருப்பாரு. உழைத்து உழைக்கும் வர்க்கமா இருந்து சாதி மேலாதிக்கத்துல இருக்கிறவரையும் பேசியிருப்பாரு.
ஒரு மேலாதிக்க சாதி இருக்கிற பண்ணைமார்களை பற்றியும் பேசியிருப்பார். மிராஸ்தார்கள், மிட்டா மிராசு அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி ஆட்களையும் அவங்களோட கொடுமையையும் அந்த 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 கதையில பேசியிருப்பார். தளவாடி கதை. அது என்ன அப்படின்னா, அந்த தேங்காயை வந்து முதுகுல கட்டி விடுறது, நிறைய கொடுமைகள் நடந்திருக்கு அப்ப எல்லாம். இப்ப என்ன இல்லை, இப்பயுமே சில கொடுமைகள் நடக்கும், திடீர்னு நடக்கும். இப்ப கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் மாறி போயிட்டாங்க. தேங்காயை வச்சுதான் பிசினஸ். அதுக்கு முன்னாடி தேங்காய்க்கு முன்னாடி சாராயம் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க நிறைய பேர். அதை மாற்றுறதற்காக தேங்காய் தென்னை வியாபாரங்கள் வந்திருக்கு. தென்னை வியாபாரங்கள் வந்த பிறகு தென்னை தோப்பாக மாத்திருக்காங்க எல்லாத்தையுமே. இந்த தென்னை தோப்புல வேலை பார்க்கிற, பண்ணையை நேசிக்கிற, பண்ணைக்காக உயிரே கொடுக்குற அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒருத்தரை ஒரு சின்ன தவறுதலுக்காக இளநியை வெட்டி போட்டுட்டான்னு சொல்லி தண்டனை கொடுக்குறாங்க. அப்படிதானே? மேலாதிக்கம் கொண்டது தண்டனைக்கு எளிமையா அதுவும் காட்டி கொடுக்குறாரு பண்ணையார். அங்க அந்த பண்ணையார்கிட்ட வேலை பார்க்கிற மணியார்கள் தான் காட்டி கொடுத்துருவாங்க. இந்த கங்காணிகள் காட்டி கொடுத்துருவாங்க. கங்காணிகள் பிரச்சனையை தனியா ஒரு கதையாவே எழுதணும். இப்படிப்பட்ட ஒரு கதை சூழலை அந்த தளவாடி இதுல அப்படியே அப்படி ஒரு வர்ணனையோட அதை எழுதியிருப்பாரு. ஏறுறது, அந்த அருவா வந்தது, அந்த அருவா உழுவுறது, அந்த தென்னை உழுவுறது, சரசரக்கும் சத்தங்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவரை பாராட்டுறது, அவன் குடி போதையில இருந்தா பண்ணையை நேசிக்கிறது, பொண்டாட்டியே எதிர்க்கிறது, இப்படியான எல்லா சூழலையும் சொல்லி பண்ணைக்கு உள்ள பின்புலத்தை சொல்லி, பண்ணை ஏன் வஞ்சிக்கப்படுறான், பண்ணைக்கு ஏன் குழந்தை இல்லாம இருக்கு, இப்படி எல்லாம் போய் சொல்லி திருப்பி கதைக்குள்ள வந்து அங்க வந்து ஒரு புள்ளியை வைக்கிறாரு. அவர் வன்மமா கோபமா இருக்காரு. அந்த மாதிரி இயலாமை, எங்கேயோ நடந்த ஒரு இயலாமை அவருக்கு கோபமா வன்மமா இந்த மாதிரி சாதிய இதா போகுது அப்படிங்கிற ஒரு உளவியலையும் சொல்லி அதுல பாத்தீங்கன்னா அந்த புள்ளைய அழைச்சிட்டு போயிருப்பான். அவன் ஏங்கி பார்ப்பான். அந்த குழந்தை தட்டாம் பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும் அந்த பண்ணையில இளநீ அந்த தேங்காய் எல்லாம் பொறுக்கி போடும். இப்படிப்பட்ட சூழல் அவங்க அப்பா வந்து கஷ்டப்படுறத பார்த்தோன்னே, அவங்க அப்பா அடிக்கிறத பார்த்தோன்னே, அவனுக்கு அந்த அதை பார்த்தோன்னே இவனுக்கும் இறக்கமாகி பிள்ளைய அழைச்சிக்கிட்டு போவான். மறுநாள் பள்ளிக்கு சேர்க்க போயிடுவான். இதுதான் அந்த கதையில மிக முக்கியமான கதையாக, இந்த கதையின் முக்கிய கதையா இதை எடுத்து வைக்கலாம். கோட்டமும் அப்படிப்பட்ட கதை தான். ரொக்கம். ஸோ ரொக்கத்துக்கும் கோட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம், அதுல இருக்கிற கதை மாந்தர்கள் பேசப்பட்ட விஷயம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்.
அப்போ இன்னும் நிறைய கதைகளை நாம எதிர்பார்க்கிறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கதையை சொல்லலாம் அப்படிங்கிறது அலையாத்திக்கு இன்னும் கொஞ்சம் வரணும். அப்புறம் விவரணைகள்ல வந்து கொடுக்கும்போது நியான்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அருமையான நுட்பங்களை கொண்டு வந்திருக்காரு. அந்த நெரேட்டிவ் நுட்பங்கள்னு சொல்லுவோம். அப்படி விவரணை பண்ணிட்டு போகும்போதே அப்படியே சொல்லிக்கிட்டே போறாரு. ஒரு புழுதி கதையில அந்த புழுதி வந்து நம்ம கால் பட்டு உள்ள போறத வந்து அந்த புழுதி எவ்வளவு சூடா இருக்கும் அப்படிங்கறத நமக்கு சூடா இருக்கிற மாதிரி எழுதுறது அப்படின்னு. இதெல்லாம் வந்து கதையோட ஒட்டுமொத்த சாராம்சமாக இருக்கு. அப்ப கோட்டவம் வந்து நின்றுருக்கு, கோட்டமும் பேசப்படும். கோட்டவம் வந்து மிக முக்கிய கதை மாந்தர்களை கொண்டதாக இருக்கு. மிக முக்கியமாக சொல்லப்படாத ஒரு எழுதப்படாத கதை மாந்தர்களை கதைகளை அந்த பகுதியின் அந்த நேச்சரை, வேதாரண்யம், வாய்மேடு, இடும்பவனம், தில்லை விளாகம், எறையூர் சங்கந்தி, நாச்சியார் குளம், ஜாம்புவானோடை, ஜாம்புவானோடை பெரிய போராட்ட கலா தெரியும் உங்களுக்கு, ஜாம்புவானோடை சிவராமன் அப்படின்னு. இப்படி நிறைய கதைகள் நம்ம சொல்லி அதெல்லாம் எடுத்து எழுதலாம். நிறைய இருக்காங்க. முத்துப்பேட்டை சிவராமன் சொல்லுவாங்க, ஆக்சுவலா அவங்க ஜாம்புவானோடை தான். முத்துப்பேட்டை, பேட்டை, இந்த பக்கம் அந்த பகுதி கடைமடை பகுதியின் ஒரு கோட்டவத்தின் கதைகளாக இதை பார்க்கலாம். இது இன்னும் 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 ஷார்பன் ஆகி இன்னும் உறுதி பெற்று இன்னும் பல அனுபவ கதைகள். இதுல என்ன இந்த வயசுல இவருக்கு இந்த அனுபவம்லாம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு, அப்படி அவருக்கு ஏற்பட்டிருக்குமா, அவர் அவ்வளோ நுட்பமா கவனிச்சிருப்பாரா அப்படின்னு எனக்கு சந்தேகமே அவர்கிட்டயே கேட்டேன். அவ்வளவு நுட்பமா எழுதியிருக்காரு. ஒரு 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 கடை அடிக்கும் போது அந்த முளை அடிக்கிறதுல என்னென்ன இது, ஒரு கயறு கட்டும் போது என்னென்ன அந்த அந்த நுட்பங்களை எல்லாம் அழகாக விவரிச்சிருக்காரு. வாங்கி வாசிங்க. இது வந்து யாப்பு வெளியீடாக வந்திருக்குது. யாப்பு வெளியீடு அந்த நம்பர் வேணா நான் இதுல போடுறேன், நம்ம இதுலயே போடுவோம். ஒரு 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 217 பக்கம்தான். இதுல வந்து என்னன்னா கதை கொஞ்சம் பக்கம், கதையை பற்றிய விவரணைகள், அப்புறம் ஆ. ராமசாமி எழுதின சில விமர்சனம், அதுக்கு பதில் விமர்சனம் அதெல்லாம் இருக்கு. இந்த கதையோட பின்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட்ஸ்கேப் இருக்கும். அந்த லேண்ட்ஸ்கேப் ஃபுல்லாவே இவரோட சொற்கள்ல வந்து நிறைந்து விழுந்திருக்கு. முதல் கதை தொகுப்பாக வந்திருக்கிறதுனால அலையாத்தியை ரொம்ப கஞ்சி காய்ச்ச வேண்டாம். அலையாத்தி செந்தில் வெற்றி பெற்றார்னே சொல்லுவோம். அவரு நிலைநிறுத்தி கொண்டார் தன்னை. இன்னும் தொடர்ந்து கதை எழுதும் போது எல்லாரோட கதை விஷயங்களை கேட்டு அதுல இன்னும் மாற்றிக்கொள்ள வேண்டியதை மாற்றி, எங்கேயும் துருத்தி தெரியாமல் சில இடங்கள் சில விஷயங்கள் அப்படி தெரியாம, அதே மாதிரி கிளை கதைகள் வெடித்து போகாமல் சுருக்கமா நெருக்கமா அணுக்கமா நல்ல கட்டு நேர்த்தியோட இன்னும் கதைகளை சொல்ல முற்படணும். அப்படி முற்படும் போது அது காலத்திற்கும் நிலைத்து நிற்கக்கூடிய என்னது ஊரு, ஏன் பாஷை, என்னோட வழக்கு அப்படிங்கிற நெருக்கம் அணுக்கத்துக்காக பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். எங்க ஊருக்குள்ள எங்க பகுதியை யாரும் இப்படி பண்ணலையே அப்படின்ற ஏக்கம்லாம் எனக்கு நிறைய இருந்திருக்கு. சில பேருக்கு அந்த சொற்களும் அந்த மொழியும் வராம இருந்திருக்கு, ஆனா எழுத தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த பகுதியிலேருந்து பேராசிரியராக யா மணிகண்டன், நிறைய பேரை சொல்லலாம். எழுத்தாளர் ரா மோகன்ராஜ், சி சண்முக சுந்தரம், இப்படியான பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் போயிருக்காங்க. நிறைய பேர் இருந்திருக்காங்க. பெரிய பெரிய அரசியல் இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்கெல்லாம் அப்படி அதை பதிவு பண்ணியிருக்காங்களா? அந்த வாழ்க்கை முறையெல்லாம் இல்லை. அந்த அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி சில வாழ்க்கை முறையை பதிவு பண்ணாமே போயிட்டாங்க. அதுதான் வருத்தம். அந்த பதிவை இவர் கொண்டு வந்திருக்காருங்கிறது மிகுந்த சந்தோஷம். அதுதான் கோட்டவத்தின் கதையோட இது. 5 கதைகள் கொண்டதாக இருந்து இருக்கிறது. 5 கதைகளும் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு 25 பக்கத்துக்கு மேல. இப்ப நம்ம ஊரு பாசம் கொப்புறான விட்டேன் விட்டேன் அப்படிங்கிறத சொல்லுறதா இருக்கட்டும். இந்த கோட்டவத்தின் புத்தகங்கள், இந்த கோட்டவத்தின் கதைகள் உங்கள் அலைமாரியை நிரப்பி இந்த ஊர் வாசத்தின் மனத்தை உங்கள் மனதில் ஏற்படுத்தட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவரோட முன்னுரையில நான் சாகரத்துக்குள்ள இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அவ்வளோ சின்ன வயசுல அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு வாழ்ந்து இந்த அனுபவம் பெற்று இந்த பதிவுகள் எல்லாம் இன்னும் இந்த அலையாத்தி காடுகளை பற்றி இன்னும் அவர்கிட்ட செல்வ செழிப்பா அந்த வளம் பொருந்திருக்கு, அந்த மொழியும் பொருந்திருக்கு. அதெல்லாம் மேலே எடுத்துக்கிட்டு வரணும். இன்னும் நெருக்கமான கதைகளை வாசித்து இன்னும் மனித மாந்தர்களை பற்றி இன்னும் உணர்ச்சி பூர்வமான கதைகளை கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.